ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்றைக்கு JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, உண்மையாகவே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ரீசன் என்னென்னா, எங்களோட லியாமாவுக்கு ஒரு பொருளில் ஆசை, சரியான ஆசை. ஒரு நாள் டவுனுக்கு போகிற டைம் மது அதை பார்த்துட்டு, அப்போ மது பார்த்துட்டு மதுவுக்கு அந்த பொருளை வாங்குறதுக்கு அந்த டைம் அதில் காசு இல்லை உண்மையாகவே. அப்போ அவாக்கு மனசு கஷ்டமாக வந்துட்டு, இப்போ மதுவுக்கு ரீசெண்டாக பிறந்த நாள் வருகிறது. அப்போ நான் கால் பண்ணி கேட்டேன், உங்களுக்கு பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்க, மது என்கிட்ட கேட்டது முதல் முதலா, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், எந்த பிள்ளை ஆசைப்பட்ட அந்த பொருள் தான் வேணுமெண்டு. நான் அந்த உண்மையாகவே அதை அன்றைக்கு வாங்க முடிஞ்சிட்டு எந்த பிறந்த நாள் என்ன செய்தனா அதை வாங்கத்தான் போனேன். நான் என்னட்ட கொஞ்சம் காசு காணாதபடி அது வாங்காம வந்துட்டேன். இன்றைக்கு டவுனுக்கு போனேன். நான் டவுனுக்கு போயிட்டு நான் அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்துட்டேன். அந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டர் செட் தான் அந்த பொருள். ஏனென்றா இது லியாமாவுக்கு சரியான ஆசை. சார்ஜர் வயர் என்ன செய்வாவாம், தூக்கி கழுத்துல போட்டுட்டு திரிவாவாம். அதான் டாக்டரா அம்மா வா அன்னுட்டு அமர்த்தி வச்சு கொண்டு திரிவாவாம். அப்போ நான் இன்றைக்கு இதை வாங்கி கொண்டு மதுவக்கா விட்ட போகிறேன். லியாமான ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு.
போறோம்.
எங்க இந்த நாயை காட்டுறேன். அவரை பாருங்க, அவரை பாருங்கன்னா பின்னுக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன். பட்டுக்குட்டி, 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 வாங்கோ வாங்கோ வாங்கோ.
வா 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 வா. என்ன?
அம்மா பிள்ளை கொண்டு வாங்கிட்டு வந்து நான்.
அங்கே கிச்சி மாட்டு பின்னால் பாருங்க.
பட்டுக்குட்டி, அம்மா பிள்ளை கொண்டு வாங்கிட்டு வந்து நான். இது வாங்கலாம் காட்டுறேன்.
அம்மா.
வா.
இதுல இருங்கோ, இதுல இருங்கோ புள்ள. இங்க மேல, மேல இருங்கோ, மேல இருங்கோ. கதிரையில, கதிரையில இருங்கோ. இருங்க, வா, நம்ம இருக்கிறேன். இங்க பாருங்க, அம்மா பிள்ளை கொண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இருங்க, வா, வடி வா. சரியா? கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, இங்க கண்ணை மூடுங்க. அம்மா பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கண்ணை மூடிட்டு. அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. லியா, லியா, இங்க
இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல.
இங்க பார்த்துட்டு எங்க பின்னால கேத்தமா பாருங்களேன். பட்டுக்குட்டி அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இன்னும் பார்க்கல.
சரி, சரி.
சரி, சரி, அவசரம்.
இங்க பாருங்க. பிச்சுதாவா? இருங்க புள்ள.
பிச்சுதாவா?
ஆ. பிள்ளை பிடிச்சிருக்கா?
ஓ.
ரொம்ப பிடிச்சிருக்கா? ஐயோடி. அம்மா, வாட்ச். ஆ, பிச்சு தாரேன், பிச்சு தாரேன். பிள்ளைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் நான் அம்மா.
சரி, அந்த பிள்ளைங்க ஹார்ட் பீட் பார்த்து விடுங்க. இனி காய்ச்சல் ரிலாக்ஸ் ஆயிரும்.
இங்க, இங்க இருக்கு, இங்க இருக்கு ஹார்ட் பீட். இங்க, இங்க.
டாக்டர், லியா குட்டி.
கழுத்துல போடுங்க, கழுத்துல. அம்மா, அம்மா, ஹார்ட் வரல பாருங்க. காதுக்கு போடுங்க, காதுக்கு. ஆ, அம்மா, இங்க ஹார்ட்ல பாருங்க. அம்மா, அம்மா, அம்மா. ஐயோ.
டுக், டுக்.
மற்ற பக்கம்.
டுக், டுக்.
ஒற்றை பக்கமாக.
ஆ, முதுகுல, முதுகுல, அம்மா. முதுகுல, முதுகுல.
ஆ, பின்னுங்க.
ஓகே.
அவ ஸ்ரீலங்கால MBBS இருக்கிறா.
அம்மா, வாச்சதுலே. இந்த இங்க வந்துட்டு நிறைய இருக்கு. இங்க நிறைய இருக்கு. இங்க காய்ச்சல், காய்ச்சல். காய்ச்சல் ஆகுமா? காய்ச்சல், காய்ச்சல். இருங்க, இருங்க புள்ள. ஆ, டாக்டர். காய்ச்சல் காயுது. காய்ச்சல், காய்ச்சல், வாங்க. ஆ. அம்மா. ஆ, அம்மா. டாக்டர். காய்ச்சல் காயுது. கண்ணாடி போடு, கண்ணாடி. ஏய், வா. ஹலோ அம்மா, வணக்கம். வா, வாங்க, வாங்க. மூச்சு எடுத்து விடுங்க. ஆ. இங்கால பக்கம். முதுகு, முதுகு. முதுகுல குனிங்க.
என்ன டாக்டருக்கு இழுக்குது?
வணக்கம் அம்மா.
ஆ.
அம்மா, வைங்க, ஊசி போடுவோம்.
அம்மாக்கு வேணாம், லியாக்கு தான் ஊசி.
லியா, வாங்க, ஊசி போடுவோம்.
எண்டி அப்பா, இது என்ன மாட்டு ஊசி போல?
இங்கால கை.
அழுங்க, அழுங்க, அழுங்க.
அம்மா, ஊசி வேணாம், வலிக்குது.
மாட்டு கூட சின்னதாங்கா.
அதுதான். கையில தட்டி பாருங்க, வருத்தமாண்டு.
சுத்தியில் அடிக்கல கித்தியா.
அம்மா வேற கூட்டி போய்.
அம்மா, அது எப்படி இருங்கம்மா. மற்ற மாதிரி, மற்ற மாதிரி காய்ச்சல்.
டாக்டர், அம்மா அம்மாக்கு காய்ச்சல்.
காய்ச்சல்.
அம்மாக்கு காய்ச்சல்.
அம்மா, கையை தாங்க, ஊசி போடுவோம். ஊசி போடுவோம், கை தாங்க.
அம்மாக்கு காய்ச்சல்.
நான் நினைச்சேன் ஒன்று தான் பைத்தியம், குடும்பமே பைத்தியம்.
அம்மா, ஊசி போடுறேன், ஊசி போடுறேன். அழு.
No doctor, no, please, no.
இல்லையா, ஊசி போடுங்க.
Liya doctor, no doctor, no, no, no. ஐயோ, நோ, அம்மாக்கு வலிக்குது. No doctor, please, no.
அம்மா, மருந்து, மருந்து கட்டுவோம். அங்க புண்ணை காட்டுங்க, மருந்து கட்டுவோம் மேம். புண் க்ளீன் பண்ணுவோம். கத்தி, கத்தி.
ப்ரெஷர் பாப்போம், ப்ரெஷர்.
கரண்டி. சூப் குடிக்கலாம் இங்கே.
இதை கொண்டு போனா வெந்தயங்களி போடலாம்.
ப்ரெஷர் பாப்போம். இங்க வாங்க, ப்ரெஷர் பாப்போம்.
இதை காலுக்கா போடணும். அது காலுக்கா போட்டுட்டு தான் நீங்க வச்சு அமர்த்தணும். அதான், ஐயோ கடவுளே, எனக்கு நானே பெரிய டாக்டர் போல.
ஓ my God, உங்களுக்கு பிரஷர் ஹைல இருக்கு. நீங்க வார்டுக்கு போங்க, வார்டுக்கு போங்க, அட்மிட் ஆகுங்க.
மதுவாக்கா தான் வேற லெவலில் இருக்கு.
இது வா, லியா, லியா வா. லியாக்கு பிரஷர்
லியாக்கு பிரஷர் பாப்போம். பாப்போம்.
கழுவு, நான் பாக்குறேன்.
நீங்க பாருங்க, நான் அமர்த்துறேன்.
அம்மா, கையை கொஞ்சம் மடுங்க.
Oh my God.
அம்மா, அம்மா.
Pressure go.
அம்மா, அம்மா, உங்களுக்கு அம்மா இனிப்பு சாப்பிடாதீங்கன்னு இதுக்கு தான் நாங்க சொல்றோம் நாங்க. அம்மா, இனிப்பை குறைங்கோ.
பிரஷருக்கும் இனிப்புக்கும் என்ன சம்பந்தம் டாக்டர்? அது சுகர் டாக்டர். நீங்க டாக்டர் சார். அம்மா, இங்க வாங்க, உங்களுக்கு பல்லு பாருங்க, பல்லு.
இல்லை, பிள்ளைகளை விளையாடுறது மாதிரி இருந்தீங்க இதெல்லாம்.
அம்மா, பல்ல காட்டுங்க. இது என்னது?
டோச், டோச்.
ஆ, நீ வா. நீ ஆட்டு. உண்ட பல்லு நான் பாக்குறேன்.
எந்த பல்லு வீட்டுல குண்ட பல்லு தான் ஊத்தியா இருக்கும். காட்டுங்க அம்மா. ஆடுங்க அம்மா. ஆ, இங்க ஆடுங்க வரல. ஆடுங்க, ஆடுங்க, ஆடுங்க.
பூச்சி.
அம்மா, ஆடுங்க. அம்மா, ஆடுங்க. அம்மா, ஆடுங்க. ஆ, ஆ, காட்டுங்க பாப்போம்.
அங்க பல்லுக்குள்ள பூச்சி.
பூச்சி. இங்க நீங்க மார்னிங் நைட்டும் வடிவா பிரஷ் பண்ணணும். பிரஷ் பண்ண தர சிக்னலை சாப்பிடக்கூடாது, சரியா? அது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ன்றபடியா ஸ்ட்ராபெரி நினைச்சு சாப்பிடக்கூடாது. அது சிக்னல், சரியா? பிரஷ் பண்ணி வெளியில துப்பணும். Okay?
Okay.
Okay? Okay.
Okay, okay.
அடுத்தது அம்மா உங்களுக்கு மருந்து தரேன்.
பவுடர் இல்லை அது.
இது என்ன? இது பவுடர் இல்ல, இது மெடிசின். அது சாப்பிடணும்.
மருந்து புண்ணுக்கு கட்டுறது. ஆமா இங்க அம்மா, உங்களுக்கு வந்து இந்த இது எடுங்க. உங்களுக்கு எலும்புகள் வந்து பலவீனமா இருக்கு.
அம்மா, உங்களுக்கு கண்ணு காலை காட்டுங்க. காலை காட்டுங்க. ஐயோ.
மண்டை ஸ்ட்ராங்கா இருக்குமா உங்களுக்கு?
ஆ, அம்மா கண்ணை
உங்களுக்கு கொஞ்சம் பார்க்காங்க.
சுத்தியல் அடி.
காட்டுங்க பாப்போம். கண்ணை காட்டுங்க, காலை காட்டுங்க. அம்மா, உங்களோட காதுல ஊத்த இருக்கு. நீங்க இயர்பட்ஸ் போட்டா ஆ ஆன்னு கத்தக்கூடாது.
இல்லை, கீத்தையா அடிக்கும் போது ஆறு பார்த்து அடிக்க
இந்த
உள்ள குள்ளாரி கத்துது.
அம்மா, பல்ல காட்டுங்க. ஆ ஆ, இங்க கடிக்க கூடாது. இது என்னம்மா நீங்க பசியில இருந்து வாரீங்க? ஆ, ஆ, உங்களோட பல்லு தான் பிரச்சனை. பிரஷ் பண்ற சிக்னலை சாப்பிடுறது.
அம்மா இங்க வாங்க, உங்களுக்கு நான் பல்லு பார்த்து சொல்றேன். ஆடுங்க ஆடுங்க. நீங்கள் தோசைக்கு ரெண்டு முட்டை போட்டு சாப்பிட்றீங்க போல.
இப்படிப்பட்ட அடி.
தோசைல தெரியுது.
நான் உனக்கு ப்ரெஷர்.
இங்க வா பிரசர். அம்மா இதை தாருங்க. டாக்டர்,
டாக்டர் இல்லையா?
கொஞ்சம் பொறுங்க, இதை வாங்கி போட்டு பாருங்க. அம்மாட்ட சுய உதவியோட.
மழை வர போய்த்திகா.
ஆ, no doctor.
Doctor
நீங்க மாட்டு ஊசி போடுற மாதிரி போடுறீங்க.
இந்த டாக்டர் கண்ட இடத்துலயே ஊசி போடக்கூடாது. ஊசி.
உங்களோட டாக்டருக்கு கண் தெரியாது.
டாக்டர் பொறுங்க, கண்ணாடி போட்டுட்டு வரமோ தெரியுது இல்ல. டாக்டர் ஊசி போட வேண்டாம். ஓய் வாங்கம்மா.
குடும்பமே பைத்தியம் தான். அது வடிவம் பார்த்து திட்டுற மாதிரி தின்னுடுவாங்க கடிச்சி.
அம்மா நீங்க தோசைக்கு ரெண்டு முட்டை போட்டு சாப்பிடுறீங்க.
இல்ல டாக்டர், இல்ல டாக்டர், இது
ஓ, முட்டையும் பட்டரும் சேர்த்து போட்டு சாப்பிடுறீங்கம்மா. தேத்தண்ணி நிறைய குடிக்கிறீங்க. டீ பெரிய. Doctor, doctor please it. Doctor, doctor Liya கொஞ்சம் பொறுங்க.
டாக்டர் ஃப்ரேயா, டாக்டர் காதுல ஊசி போட.
ஃப்ரேயா டாக்டர் இந்த காய்ச்சல் வச்சு கொடுத்துருங்க. வாங்கம்மா.
மொதல் அழுது அழுது டாக்டர்கிட்ட பார்க்குறான்.
இன்றைக்கு கனவா மேய்க்கறி சாப்பிடுறீங்க போல. ரத்தத்துல ஊறி இருக்கு. நீங்க நிறைய யோசிக்கிறீங்கம்மா. என்னென்ன யோசிக்கிறீங்க?
நாளைக்கு என்ன சமைப்போம், என்னென்ன மறக்குது?
டாக்டர், டாக்டர், உங்களுக்கு மண்டையில கொஞ்சம் பிரச்சனை.
நான் டாக்டரா?
Just my patient. Where's my patient? Where is my patient? அம்மா, ஏசப்பா.
டாக்டர் இல்லையா?
ஆ?
டாக்டர் மாமா.
டாக்டர் மாமா, ஓய்.
அம்மா, முதுகு பாப்போம். அம்மா, மூச்சு விடுங்க. அம்மா, முடிய போறீங்க போல.
எலும்பு, உங்களோட மகளுக்கு என்ன பிரச்சனை? டாக்டர் இல்லையா? இங்க வாங்க, உங்களுக்கு உங்களை போய் ஓய்.
மூச்சலுக்கு சொல்ல மூஞ்ச பாக்குறா.
இதுல இருக்கிற டாக்டர் காசு விடாம. அப்படியே தான் பார்த்துதான்.
டாக்டர் இல்லையா? Kiss me.
அம்மா, பிள்ளை ஓகே, தட்டி பாருங்க, மண்ணை முத்திட்டாண்டு. ஓகே, இந்த மண்டைகளை முத்தின மூளை இருக்கு.
உங்களுக்கு மூளை.
இது என்னதுக்கு மூளை?
மூளையை யோசிச்சு நீங்க கத்திரிக்கோல் கத்தியை.
ஐயா, அப்படி வேற இது மாதிரி.
நாங்க மூளையை வெட்டி பார்த்து மூளையை எடுப்போம். உங்களுக்கு மூளை கூடவா?
சரி, நீங்க அதை வெட்டுங்க, நான் இதை வெட்டுறேன்.
ஏன்? ஏய், இந்த பக்கம் வேற வெட்டினா கூட வெட்டலாம். உங்களுக்கு மூளையில கொஞ்சம் நிறைய மூளை இருக்கா? கொஞ்சம் மூளையை வெட்டி நானும் எடுப்பேன். நில்லுங்க, வெட்டுவோம்.
வெட்டிடுங்க. உண்மையான கத்திரி அந்த பக்கம் தான் கிடக்கு, எடுத்து வெட்டுவீங்க.
இப்படி வெட்டிடுவோம் பேசாம.
ஆண்டுங்கம்மா. என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிட்றாரு. ஆமா, காலில் போடுவோம் உங்களுக்கு காலில்.
இது எது நம்ம மூடி?
இந்த போட்டு ஆ, கண்ணை கேட்டுங்கம்மா. இன்னும் பல்லுல வாய் தெரியுது.
பல்லுல வாய் தெரியுதான். அது பரம்.
டாக்டர் செட்டு எடு எடு.
எடு, அதை எடு.
இல்லையா, அந்த வாயை பார்த்து அம்மாக்கு. நீ வாயை மூடவி. அம்மா, காய்ச்சல் காய்ச்சல். அம்மாலே 32.7 காய்ச்சல் இருக்கு. இந்தா. அம்மா தெரியுதா எனக்கு?
இவ உரிமை.
அது டாக்டர் செட்ல.
டாக்டர் செட்லேயே ஆகி பியூட்டி பார்லரும் நடத்துவோம்.
அவன் உங்களோட எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்போ.
அத கிதியா நோகிதியா.
அதான் தான் அடிக்குது. ஆமா, உங்களோட மூளை நல்லா முத்தி இருக்குது. டாக்டர் ஸ்ரேயா.
வாய வரும்.
டாக்டர் ஸ்ரேயா.
நீ வாய மூடு.
உங்களுக்கு காய்ச்சல் இருக்கான்னு பாருங்க.
கண்ணு கடிக்கிறா.
ஹாப்பி?
லியா.
லியா ஹாப்பியா?
லியா ஹாப்பியா?
யா.
அம்மா பாபா வந்துட்டு கட்டி பிடிச்ச வந்துட்டு. அம்மா அடிக்க வைக்கல. அம்மா கட்டி பிடிச்சா பார்த்தா கட்டி பிடிச்சா ஓடு ஓடி. என்னடி?
மதக்க பைத்தியம் தான் நல்லா உண்மையாவே.
அப்பப்ப மாறுவாளடா பைத்தியமா.
பாருங்க, நெத்தியில ஊசி கொடுக்காரா.
இந்த ரெண்டு கரண்டியும் கொண்டு போனா நம்ம கொண்டு வந்து வெந்தயம் போட்டுருக்கலாம். இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டுருக்கலாம்.
அந்த கத்திரிக்கோலை வாங்க.
ஓய், நான் சூடான.
சரி.
அட பைத்தியம்.
இதெல்லாம் பைத்தியமால நீங்களா?
Where's my patient? Where's my patient? Where's my patient?
ஓ, நமக்கு வயிறு
அம்மாவுக்கு வயிறு வலிக்குதா? அம்மா வாங்க, கிட்ட வாங்க. அம்மா, அம்மா சார், ஐயோ அம்மா, அம்மா ஊசி போடுங்க. டாக்டர், டாக்டர் ஃப்ரீயா? ஊசி போடுங்க, ஊசி போடுங்க. அம்மாக்கு ஊசி போடுங்க அம்மா.
அம்மாங்க முட்டு மூக்குல போடுங்க.
இது ஊசி போடல, கையை ரெண்டா பிளாக்கிறது. ஃப்ரீயா இருங்க அபி. அம்மா இங்கே வாங்க. முட்டா.
மூக்க காட்டுங்க.
கண்ணை கட்டுங்க.
ஆமா, ஒரு கண்ணு நீங்க என்னைய பார்த்தா திண்ணைய பாக்குற மாதிரி தெரியுது.
ஐயோ கண்ணு வந்து. பல்ல கண்ணி, பல்ல ஊசி போடுவோம்.
நெஞ்சில் சொல்லி முதுகுல பிடிச்சி பார்த்துட்டு.
முதுகுல.
என்ன பைத்தியமான நீங்களா?
இப்ப நான் கொஞ்சம் மெடித்து படிச்சிருக்கிறேன், கேர் கேவிங் படிச்சிருக்கிறேன்.
என்னது அது வேற இல்ல, தலைமுடி.
ஐயா பாரு லியாமா, டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா, doctor, call me doctor. No Keerthi, doctor, doctor சொல்லுங்க டாக்டர். ஓய்.
இந்த பிழைப்புக்கு.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர். ஓகே, உங்களோட பல்லுல பிரச்சனை தான் வாங்க. பல்லு நம்மள குட்டியா இருக்குது. என்ன சாப்பிடுறீங்க? சாப்பிடுங்க போல மஞ்சள் கலர்ல. என்ன சாப்பிடுறீங்க மஞ்சள் கலர்ல? டாக்டர் அம்மா, no Keerthi, call me doctor. Doctor சொல்லுங்க டாக்டர், டாக்டர்.
ஓய் கீர்த்தி கொடு லியாட்டா.
நான் ஜென்மம் எடுத்தது காதல் விதியம்மா. எங்க காணையில அது?
அப்படி திருப்பி இவருக்கு பார்த்துட்டு.
என்ன காணையில பயமா இருந்துச்சு.
இப்படி.
ம்.
அக்கா, ப்ளஸ் சுத்துக்கா, சுத்துதுக்கா.
கடவுள் ஹாப்பியா? ஐ புள்ள டாக்டர். என்ன கடவுள், என்ன கண்ணாடி போடப்படுது இல்லை போல. பாரு கிளி, அம்மாண்ட வாச்ச கிளி. பாப்பா, டாக்டர் பிரியா, டாக்டர் பிரியா, என்ன செய்றீங்க?
மாமா.
ஐயோ, ஊசி போடுறீங்களா? அம்மா கூச்சி போடு. அம்மா, ஐயோ வலிக்குது டாக்டர், வலிக்குது டாக்டர், வலிக்குது. ஐயோ, ஊதுங்க ஊதுங்க டாக்டர். ஆ ஊதுங்க, சுடுது. அவ கொடுத்து விடுங்க, அவ கொடுத்து விடுங்க. ம். அம்மா பிள்ளை டாக்டர் ஆக்குறேன், சரியா? அச்சோ, அம்மாக்கு வலிக்கு, அம்மாக்கு வலிக்கு. ஐயோ ஐயோ, அவ கொடு, அவ கொடு, அவ கொடு, அவ கொடுங்க. அம்மா அச்சா மாறிட்டு. ஆ, இதை எடுத்து தரவோ? ம். இதுவுமா? ம் ம். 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 ஹாப்பி அலியா குட்டி? அங்க எரியக்கூடாது. குட் நோ, எரியக்கூடாது. அம்மா பார்த்து சிரிச்சு விட்டுட்டு, அம்மா பார்த்து சிரிச்சு விட்டுட்டு. அம்மா, அம்மாண்ட அழகி, அம்மாண்ட அழகி, அம்மாண்ட அழகி, அம்மாண்ட அழகி, அம்மாண்ட அழகி, அழகி, அழகி. பாப்போம்.
கை.
ம். அம்மா பார்த்து, அம்மா பார்த்து ஊசி போடணும். அம்மா கண்ணு கண்ணு. அப்பா, ஐயோ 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 ஐயோ.
அப்பா, அம்மா, காய்ச்சல். ஆ, வைக்கிறேன் அம்மா, இங்கே வைக்கிறேன். ம். வாச்சக்கிளி, அம்மாண்ட வாச்சக்கிளி. அம்மா பார்த்துட்டு, அம்மா பார்த்துட்டு, அம்மா பார்த்துட்டு, அம்மாண்ட வாச்சம், அம்மாண்ட வாச்சம். லியா டாக்டர். லியா டாக்டர். லியாமா டாக்டரா? லியாமா, நீங்க டாக்டரா?
இல்ல மாமா.
ஐயோ, ஒண்ணு கடவுள், ஒன்று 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 ஓட்டு, ஒன்று ஓட்டு, ஒன்று ஓட்டு டாக்டர். எங்க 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 இருக்கிறது?
அக்கா.
அக்கா வந்திருக்க என்னம்மா? வாஜகளி, யாரு வந்திருக்கிறது?
அக்காவா?
அக்காக்கு கொடுங்கோ. ஆ. ம்.
அம்மா, அம்மா.
ஆ, அம்மாவுக்கு வருத்தம் பாருங்க, அம்மாவுக்கு வருத்தம் பார்க்கட்டா.
அம்மாக்கு.
ம், இல்லை இல்லை, எப்படிங்க? ஆ, புது டாக்டர் வந்துட்டா. ஆ, ஓகே. ம், மருந்து மருந்து. ஐயோ. என்னது இது? இது என்ன செய்யணும்?
ஊசி.
ஊசி இல்ல, காய்ச்சல். ஊசி எந்த இருக்கு? ஊசி அங்கே இருக்கு. இது என்னது? இது என்ன பாக்குறது? ஊசி எங்க இருக்கு? ஊசி. பட்டுக்குட்டி.
எந்த நிலைமையில தேவைப்பட்டாலும்.
ஆ, பல்லுக்கு, தங்கச்சிக்கு பல்லு கடிங்க. டாக்டருக்கு, டாக்டர் ஃப்ரீ ஆண்டுங்க. ஆண்டு சொல்லுங்க.
அம்மா, அம்மா, அம்மா.
ஆ, சீத்தியமாக்கா. ஆ ஆ.
ஊச்சி ஊச்சி. கண்ணாடி போடு. ஆ, உங்களை போடட்டா கண்ணாடி? அவாவே தலை இல்லை, லவ் கண்ணாடி. எங்களோட ஒரு பூனைக்குட்டி. அச்சா. அம்மா, எனக்கு மாறி மாறி ஊச்சி தான் போடுறாங்க. என்ன ரெண்டு பேரும்? கத்தி. ஐயோ, வெட்டுறா. அம்மா இல்லையா? அக்கா வெட்டி. இது என்னது? தலைமுடி வெட்டக்கூடாது. யாரு சொல்லி தந்தது? யாரு சொல்லி தந்தது? கத்திரிக்கோலால தலைமுடி வெட்டிட்டாமனு பிடிச்சு கொடுக்குறாள். இஞ்ச. நடிப்பு, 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 நடிப்பு காரி. நடிப்பு, நடிப்பு காரி, நடிப்பு காரி, நடிப்பு காரி, நடிப்பு காரி. அச்சோ. அச்சா. அச்சா. இங்க விளையாடுங்க, நான் வாரேன். நான் இந்த உஞ்சுவை பார்க்க சொல்லி, இந்த உஞ்சு உங்களை இல்லைப்பா. இந்த உஞ்சுண்ட ஃப்ளாஷ்பேக் என்னன்னா, இந்த உஞ்சு வந்து ரோட்டில் நின்ற ஒரு குட்டை, குட்டை என்ன சொல்றது, ஒரு சொறி, இந்த உடம்பு ஃபுல்லாக சொறி பிடிச்சி நின்ற ஒரு நாய்க்குட்டி தான் இது, சரியோ? இதுக்கு வந்து லியாம்மா இந்த நாய்க்குட்டிக்கு சீஸ், பிஸ்கெட், சிக்கன், வேற என்ன மது?
எல்லாமே, கிரேப்ஸ், ஆப்பிள்,
கிரேப்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே கொடுத்து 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 இப்போ அந்த நாய்க்குட்டி குட்டி இப்படி குட்டியா நிக்குது. முதல்ல இப்படி இல்ல, வெறும் எலும்பும் தோலும்.
குட்டி.
பாவம் குட்டி. ஓ, என்னம்மா? ஓய்.
நாய்க்குட்டி அண்ணா ஆச்சு.
ஓ, அதுல நின்றது ரோட்ல தெரியுமா? ஓய்.
இந்த நாய்க்குட்டிய நான் வளர்க்கறதுலே இல்ல. பார்த்துட்டு அடிக்கின்றதுலயே துரத்துறதுக்கு துரத்தினான். துரத்த துரத்த இது அம்மா நோ, பாவம் பாவம்னு சொல்லியே எனக்கு இந்த பிள்ளையால அந்த நாய்க்குட்டியை துரத்த மனசு இல்ல.
காட்டு, நாய்க்குட்டியை காட்டுறேன், நம்ம காட்டு.
பாவம் பார்த்து எனக்கு நாய்க்குட்டியை துரத்த மனசு இல்லாம கடைசியா அது பரவாயில்ல, நிக்குது, நின்னுட்டு போடு.
இது ஒரு குட்டி மண்டு குட்டி நாய்க்குட்டி.
வேணாம்.
ஏன் வேண்டாம்? கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. வாவ்!
அம்மா கை காட்டா.
அம்மா கை காட்டட்டும்.
அதான் எந்த பிள்ளைக்கு நல்ல மனசு இருக்கு தெரியுமா? தானும் சாப்பிட்டு நாக்குட்டிக்கும் சாப்பாடு கொடுத்து தான் இந்த புள்ள வளர்க்குது. அப்போ இந்த புள்ள டாக்டர் மாமா இங்க பார்த்துட்டு வந்த இடத்துல குளிக்க பார்த்துட்டு வெளிக்கிடுத்தி விட்டுட்டு போறோம்.
நம்ம டாக்டர் மாமா.
டாக்டர் மாமா சொல்லிட்டு அவர் டாக்டர் மாமா நினைப்பிலே இருக்கிறாள்.
லியா டாக்டர் மாமா.
ஓ.
லியா மாமா இல்ல நாமா.
லியா ஃப்ரேயா டாக்டர் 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 அம்மா எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. பாய் பாய் டாக்டர் பாய். இல்ல போட்டு வரேன்னு சொல்லுங்க. போட்டு வரேன். I love you சொல்லுங்க. I love you, I love you. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போட்டு வாரம். பாய். பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டு, பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டு இங்க என்ன பார்த்து கொடுத்துட்டு அம்மா பார்த்து கொடுங்க. அம்மா பார்த்து பிளேயிங் கிஸ் கொடுங்க. சரி, சங்கூதி அஜி போயிட்டு வரோம். பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லுங்க. பட்டுக்குட்டி பாய் சொல்லுங்க. பாய்.